Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு பிடிச்சமான பால் பாயாசம், சேமியா பாயாசம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். அதில் நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ காஞ்சிருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய ட்ரை, அதாவது உலர் திராட்சை முந்திரி போட்டு நல்லா வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். திராட்சை பார்த்திங்கன்னா நல்லா வந்து உப்பி வரணும். அப்போ தான் வந்து நம்ம பாயாசத்தில் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த உலர் திராட்சை வந்து நல்லா வந்து உப்பி வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது அதே கடாயில் நான் ஒரு ஒன் கப் அளவுக்கு வந்து நான் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமான கலரில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பாயாசத்தில் வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதையுமே நான் வேறொரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது அதே கடாயில் நான் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சின பால் தான். பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். கூடையே நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதோட நான் அரை கப் அளவு ஜவ்வரிசி ஜவ்வரிசி எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இந்த பாலும் சவ்வரிசியும் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சேமியாமே அந்த பாலில் வந்து நல்லா வேகட்டும். அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. பாருங்கள், சேமியா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போது இதுக்கு தேவையான நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். கூடயே நான் ஒரு கப் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மில்க் மேடு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சுகர் கூட ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மில்க் மேட் சேர்த்து செய்யும்போது பாயாசத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், ஆல்மோஸ்ட் பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டிப்படும். அப்போதைக்கு மட்டும் நமக்கு பாலை வந்து நல்லா காய்ச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்தைகள் கேட்டோன்னே நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம மில்க் மேடு சேர்த்து செய்கிறதோட ஒரு ஹ ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.